அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து tyre டாஸ்போர்டு எல்லாம் சைனிங்காக வர்றதுக்காக பாலிஷ் வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிலிக்கான் ஆயில் ஊற்றிக்கிறோம். இது வந்து சிலிக்கான் ஆயிலை, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பாலிஷ் தன்மை கொடுக்கறது. இந்த சிலிக்கான் ஆயில் தான் பாலிஷ் தன்மையை கொடுக்கும். சைனிங்கை கொடுக்கறது இந்த சிலிக்கான் ஆயில் தான். இது டிரான்ஸ்பரண்ட் கலரில் ஒயிட் கலர், அவன் எஸ்எல்எஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இது இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம அடுத்ததாக வந்து இதில் வந்து alfox டூ ஹண்ட்ரடை சேர்த்திக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், alfox வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அல்ஃபாக்ஸோட வேலையே மெயின் வேலை என்ன அப்படின்ட்டா, எண்ணெயும் தண்ணியும் வந்து ஒன்றா சேர்த்தோம். இதை விட நீ வே நான் வந்து யூஸ் பண்ணுறது இதுக்காக தான் நான் அதை யூஸ் பண்ணுறேன். டிட்டர்ஜென்ட் லிக்விடில் வந்து இதை யூஸ் பண்ணலாம். வந்து துணிகள்லாம் வந்து ஸ்மூத்தாக வந்து இருக்கிறதுக்காக வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் டிட்டர்ஜென்ட் லிக்விடில் இந்த alfox டூ ஹண்ட்ரடை யூஸ் பண்ணும்போது நீங்கள் வழக்கமாக ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கலரையும் சென்ட்டையும் வந்து இந்த அந்த வழக்கமாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சென்ட்டையும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து சிலிக்கான் ஆயிலையும் alfox டூ ஹண்ட்ரடையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு இந்த சிலிக்கான் ஆயிலே போதும். ஏன்னா அது கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ தண்ணியும் இந்த சிலிக்கான் ஆயிலும் மிக்ஸ் ஒன்றா மிக்ஸ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக நம்ம alfox டூ ஹண்ட்ரட் அதில் சேர்த்துருக்கோம். பட் இது இந்த கலவையில் வந்து alfox டூ ஹண்ட்ரடுக்கு வந்து இதுதான் வேலை, மற்ற எதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணல. alfox டூ ஹண்ட்ரடை தண்ணியும் சிலிக்கான் ஆயில் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து alfox டூ ஹண்ட்ரடை இதில் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். சிலிக்கான் ஆயிலும் வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா விலை அதிகமாக போயிடும். ரேட்டை இன்க்ரீஸ் பண்ண டவுன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கிறோம் alfox டூ ஹண்ட்ரட். இப்போ இது எப்படி வேலை செய்யுது செக் பண்ணலாம் வாங்க. என்னுடைய ஸ்கூட்டரை வந்து நான் மரத்துக்கு அடியில் நிப்பாட்டியிருக்கிறேன். அங்கே கொண்டு போய் எப்படி இது வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
டூ வீலரில் இந்த வந்து சைடு பக்கமும் அடுத்ததாக வந்து tyre எல்லாம் வந்து இதை கொஞ்சமாக வந்து எடுத்து தே தேய்ச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே அடுத்து நான் உங்கள் டயர்லேயும் வந்து உங்களுக்கு அதை பாலிஷ் பண்ணி காமிக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து இந்த டயரில் வந்து பாலிஷ் வந்து தேய்ச்சிட்ருக்கோம். நம்ம மேலே வந்து தேய்ச்சதை விட இப்போ கீழே வந்து நல்லாவே உங்களுக்கு பாலிஷ் ஆகிறது தெரியுது. அது வந்து உங்களுக்கு மேலே வந்து அந்த வெயில் வெயில் ரெண்டாவது வந்து அந்த கலரு அந்த மாதிரி இருந்ததுனால வந்து உங்களுக்கு மேலே உங்களுக்கு பாலிஷ் பண்ணுனது அந்த அளவுக்கு தெரியல. இப்போ உங்களுக்கு எவ்வளோ க்ளீனாக தெரியுது வாங்க பாலிஷ் ஆகிறது. இதை நீங்கள் வந்து இந்த டூ வீலரு வந்து workshop, service centre, four wheeler service சென்டரில் வந்து கட்டிங் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். விற்பனை செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது உடனே வந்து இந்த பாலிஷை வந்து வேப்பரைஸ் ஆகணுண்டா ஐபிஏ ஒரு வந்து ஒரு ஐம்பது டு ஐம்பது எம்எல், ஐம்பதுலேருந்து நூறு எம்எல்குள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஐபிஏ சேர்த்தலை. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஐபிஏ வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஹண்ட்ரட் கிராம் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்களா. இப்போ சொல்கிறேன், குறிச்சிக்குங்க. சிலிக்கான் ஆயில் வந்து இரநூறு கிராம், alfox two hundred இரநூறு கிராம், வாட்டர் அறநூற்றி ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து ஐபிஏ சேர்த்துறதா இருந்தால் இந்த வாட்டரை வந்து ஐம்பது எம்எல் குறைச்சி அறநூறு கிராமாக சேர்த்திக்கிங்க. ஐம்பது கிராம் வந்து ஐபிஏ சேர்த்துக்கிங்க. அல்லது நூறு கிராம் ஐபிஏ நீங்கள் சேர்த்துறீங்க அப்படின்னா வாட்டரை வந்து ஐநூற்றி ஐம்பது கிராமாக குறைச்சிக்குங்க. உங்களுக்கு சரியான ரிசல்ட் வரும். அது உங்களுடைய வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து உங்களால் கணிக்க முடியும். எப்படி எது அதிகமாக ஊற்றினா எது கம்மியாக ஊற்றலாம் அப்படிங்கிறத உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் வந்து.
நீங்கள் பழகிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.